இன்றுதான் நாம் நிகழ்ச்சிக்குள் போகிறோம். எந்த நிகழ்ச்சி என்றால், பிரேஸ் த லார்டு அல்லது இயேசுக்கே புகழ் என்று சொல்வது எப்படி பாவம் என்று ஒரு நிகழ்ச்சி ஆரம்பித்தோம். நேற்று முன்னுரை வெளிவந்தது. முன்னுரையை பார்த்ததும் ஒரு நபர் கமெண்டில் நமக்கு அறிவுரை கூறுகிறார். அதாவது முன்னுரையில் சொல்லப்பட்ட கருத்துக்கள் கூட, முன்னுரை தான், அதில் ஒன்றும் உள்ள கருத்து சொல்லவில்லை, இருந்தாலும் அந்த கருத்தை கூட முழுதாக கேட்டு பார்க்காமல் அவருடைய கருத்தை சொல்கிறார். அது தவறில்லைதான். யாருக்கு தவறில்லை என்றால், கத்தோலிக்கர் அல்லாதவர்களுக்கு தவறில்லை, தவறில்லாத கருத்து. அதை வாசிக்கிறேன். பிரேஸ் த லார்டு என்பது கடவுளுக்கு புகழ்ச்சி என்று பொருள். நமக்கு தெரியாதான் பிரேஸ் த லார்ட்னா கடவுளுக்கு புகழ்ச்சின்னு பொருள்னு தெரியாதுன்னு அவர் சொல்றார். பிரேஸ் என்னும் ஆங்கில சொல்லுக்கு, நமக்கு ஆங்கிலமே தெரியாதுல்ல, அதனால அவர் சொல்றார், பிரேஸ் என்னும் ஆங்கில சொல்லுக்கு தமிழில் புகழ்ச்சி, வாழ்த்துக்கள் என அர்த்தங்கள் உள்ளது. லார்டு என்னும் சொல் கடவுள் என்று குறிக்கின்றது. நாம் அனைவருக்கும் கடவுள் என்பவர் ஒருவரே. மற்ற சகோதரர்கள் அவர் அவர்களின் மரபுப்படி மார்க்கத்தின்படி சென்று இருக்கிறார்கள். என்னுடைய மார்க்கம், நான் ஒரு கிறிஸ்தவன். எனவே பிரேஸ் த லார்ட் என்னும் சொல் எனது கடவுளை தான் புகழ்ச்சி செய்கின்றேன். எனவே பிரேஸ் த லார்ட் என்று சொல்வது பாவ செயல் இல்லை, கடவுளுக்கான புகழ்ச்சி வார்த்தை, இகழ்ச்சி அல்ல. நன்றி அப்படின்னு எழுதியிருக்கிறார். அவர் தன்னை ஒரு கிறிஸ்தவன் என்று சொல்லியிருப்பதால் அவரை நாம் குறை கூற முடியாத. காரணம் என்னவென்றால், அவர் கத்தோலிக்கர் என்று சொல்லவில்லை. நாமும் அதை தான் சொல்ல வருகிறோம். கிறிஸ்தவன் என்ற ஒரு சொல்லுக்கும் கத்தோலிக்கர் என்ற சொல்லுக்கும் வேறுபாடு மிகுதியாக உள்ளது. இருவரும் இயேசுவை தான் வழிபடுகிறார்கள். ஆனால் கத்தோலிக்கர் வழிபடுவதன் நோக்கம் என்பது வேறு, கிறிஸ்தவர்கள் வழிபடுவதுடைய நோக்கம், இயேசுவை வழிபடுவதுடைய நோக்கம். கிறிஸ்த அவர்கள் அப்படின்னா கிறிஸ்துவை வழிபடுபவர்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். கத்தோலிக்கர்கள், கத்தோலிக்கம் அப்படின்னா யூனிவர்சல் அப்படின்னு ஒரு வார்த்தை என்ன என்ன பொருள் சொல்ல வருகிறது என்றால், அனைவரையும் ஒன்று சேர்ப்பது. அப்படின்னு என்னன்னா, இது வந்து குடும்பத்தில் சேர்க்கும் முயற்சி, குடும்பத்தில் ஒன்று சேர்க்கும் ஒரு சபை, கத்தோலிக்க சபை. இந்த நம்பிக்கை உடையவர்கள் கத்தோலிக்கர்கள்.
நான் கடவுளை வழிபடுகிறேன், அதில் இயேசு என்ற கடவுளை வழிபடுகிறேன், நான் இயேசு என்ற மார்க்கத்தை எடுத்திருக்கிறேன் என்று சொல்பவர்கள் கிறிஸ்தவர்கள். அதில் ஒன்றும் தப்பு இல்லை. அவர் சொன்னதில் எந்த தப்பும் இல்லை. இந்த கமெண்ட் கொடுத்தவர் சொல்லும் கருத்துக்கள் தவறில்லாத கருத்துக்கள். ஆனால் இந்த கமெண்ட் அல்லது இந்த அறிவுரை, இந்த போதனை யாருக்குரியதென்றால் கத்தோலிக்கருக்கு அல்ல, கிறிஸ்தவர்களுக்குரியது. கத்தோலிக்கர் வேறு, கிறிஸ்தவர்கள் வேறு. அதுதான் நாம் பார்க்க இருக்கிறோம். அதுதான் முன்னுரையிலும் சொன்னோம். என்ன சொல்லப்பட்டதென்றால், வேறு நம்பிக்கை உடைய ஜபங்கள், கத்தோலிக்க நம்பிக்கையுடைய ஜபங்கள், இரண்டை குழப்பி ஒன்று சேர்த்து நாம் கடவுளிடம் வழிபடலாமா அப்படின்னு சொல்லிதான் நேற்று ஒரு முன்னுரை உங்களுக்கு வாசிக்கப்பட்டது. அப்கோர்ஸ் அது ஒரு பெண் குரலில் வந்திருக்கும். இன்று நான் பேசுகிறேன். இன்று முதல் இந்த விளக்கம் தர தேவைப்படுவதால் பேசுகிறேன். ஆனால் பிரேஸ் த லார்டு அவர் சொல்ல வர்றது நமக்கு நேற்றே சொல்லிட்டோம். நேற்று அந்த நபரால் சொல்லப்பட்டது என்னவென்றால், பிரேஸ் த லார்டு அல்லது இயேசுக்கே புகழ் என்று சொன்னால் தவறு என்றும் அதை சொல்லாதீர்கள் என்றும் குருக்களிடமோ அருள் சகோதரிகளிடமோ சொல்வோம் என்றால் அதில் என்ன தவறு இருக்கிறது என்று கேட்பார்கள். இந்த நபர் போல, இந்த கமெண்ட் கொடுத்த நபர் போல, இதெல்லாம் ஒன்றும் தவறில்லை அப்படின்னு சொல்வார்கள். அதாவது அதே சமயத்தில் அதே சமயத்தில் அதில் என்ன தவறு இருக்கிறது என்று அவர்கள் ஆட்சேபிப்பார்கள் அல்லவா? இந்த நபரை போல். இந்த நபருடைய பெயர் தெரியவில்லை, தியோ மேட்ஸ் என்ற பெயரில் சொல்லியிருக்கிறார். அதுல கணக்காசிரியராக இருப்பார் என்று நினைக்கிறேன். இறை இறையியல் சார்ந்த கணக்காசிரியர் என்ற பொருள் எடுக்கலாம் இதில். அப்ப இது போன்ற நபர்கள் நீ கணக்காசிரியர்கள் ஆசிரியர் என்று அவரை அழை செல்லமாக அழைப்போம். குருக்களிடமோ அருட்சகோதரியிடமோ இந்த கணக்காசிரியரிடமோ நாம் அது தவறு என்று சொன்னால் அதில் என்ன தவறு இருக்கிறது என்று இவர்கள் கேட்பார்கள். அதே நேரத்தில் அதே சமயத்தில் அவர்களிடம் போய் சாமி சரணம் என்று சொன்னால் அது தவறு, அப்படி சொல்லாதீர்கள் என்று அவர்கள் நம்மிடம் சொல்வார்கள். சாமி சரணம் பொதுவாக எதுக்கு யூஸ் பண்றோம்? ஐயப்ப சாமி மலைக்கு போகிறவர்கள் ஐயப்ப சாமியை வழிபட மாலை என்று சொல்லக்கூடிய அந்த அடையாள மாலையை போட்டு விரதம் இருந்து போகக்கூடியவர்கள் அந்த விரத காலத்திலும் அங்கே சென்று அவருடைய அந்த பயணம் திருப்பயணத்தை அவர்களுடைய திருப்பயணத்தை முடித்து திரும்பும் வரை அவர்கள் உச்சரிக்கும் சொல் சாமி சரணம், அடுத்தது ஐயப்ப சரணம், அது பதில் ஒலி. அப்ப இந்த சாமி சரணம் ஒரு கிறிஸ்தவர் சொல்லலாமா என்று கேட்டால், இவர்கள் இந்த யாரெல்லாம் வந்து இதுல என்ன தவறுக்குன்னு கேட்கிறார்களோ இந்த கணக்கு வாத்தியார் முதற்கொண்டு அது தவறு அப்படிலாம் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் சொல்லி பார்த்திருக்கிறோம் நிறைய குருக்களிடம். இதை சொல்லி சொல்லும் பொழுது ஆயர்கள் கூட சாமி சரணம்லாம் நம்ம சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் சொல்லக்கூடாது? இப்ப இவர் சொல்றார், என்ன சொல்றார்? பிரேஸ் என்னும் ஆங்கில சொல்லுக்கு தமிழில் புகழ்ச்சி, வாழ்த்துக்கள் என அர்த்தம் சொல்றார்ல. அப்ப இங்க என்ன இருக்கு? சாமி அப்படின்னா அதே கடவுள் தான். சரணம்னா அவரிடம் நான் சரணடைகிறேன், கடவுளிடம் நான் சரணடைகிறேன் என்ற பொருள் தரும் இந்த வார்த்தைகளை நாம் ஏன் சொல்லக்கூடாது என்று கேட்டால், வாசி காட்டுறேன், நேற்று வாசிச்சது. அதே சமயத்தில் அவர்களிடம் போய் சாமி சரணம் என்று சொன்னார், அது தவறு, அப்படி சொல்லாதீர்கள் என்று அவர்கள் நம்மிடம் சொல்வார்கள். சாமி சரணம் என்ற வார்த்தையில் என்ன தவறு இருக்கிறது? சாமி என்றால் கடவுள், சரணம் என்றால் கடவுளிடம் நான் சரணடைகிறேன் என்று தானே பொருள்படும். அப்படி இருக்கும் பொழுது, அதாவது திவ்ய நற்கருணை என்று சொல்வோம் அல்லவா, அதற்கு முன் நின்று கொண்டு சாமி சரணம் என்று சொன்னால் நல்ல பொருள்தானே தருகிறது, அதை ஏன் சொல்வதில்லை? யாரு? இந்த அருங்கொடை கூட்டம், பிரேஸ் த லார்டு சொல்வோர் அனைவரும் அருங்கொடை கூட்டம். இந்த பிரேஸ் த லார்டு சொல்றவங்க ஏன் வந்து நற்கருணைக்கு முன்னாடி இருந்துட்டு சாமி சரணம் சாமி சரணம் சொல்லலாம்ல? பிரேஸ் த லார்டு சொல்லி கை தூக்க சொல்றாங்களே, சாமி சரணம் அப்படின்னு கத்திட்டு கை தூக்குறது, அதுல என்ன தவறு இருக்கிறது? ஏன் அதை செய்ய மாட்டேங்கிறீங்க? ஏன் அதை அறிவுரை சொல்ல மாட்டேங்கிறீங்க? ஏன் நீங்க கமெண்ட் போடும்போது இதை கவனிக்காம கமெண்ட் போடுறீங்க? நான் இங்க ஒரு கேள்வி கேட்டிருக்கல, ஏன் ஏன் நற்கருணைக்கு முன்னாடி நின்றுட்டு சாமி சரணம் சொல்லல? அதுக்கு நீங்க பதில் சொல்லியிருக்கணும்ல உங்க கமெண்ட்ல. நாளைக்கு வேணா சொல்லுங்க. என்ன சொல்ல முடியும்? நாங்க சொல்றதுதான் சொல்ல முடியும். என்னன்னா, நற்கருணை ஆண்டவர் முன் நின்று கொண்டு சாமி சரணம் என்று சொன்னால் நல்ல பொருள் தானே தருகிறது, அதை ஏன் சொல்வதில்லை என்று கேட்டால் அவர்களால் விளக்கம் தர முடியாது. அது தவறு, அது அவர்கள் இந்து வழிபாட்டில் சொல்கிறார்கள் என்று சொல்லி அதை சொல்லி காட்டக்கூட விடமாட்டார்கள். அப்படின்னா என்னன்னா, அது தவறு, அதெல்லாம் இந்து வழிபாடு, அதெல்லாம் சொல்லிடாதீங்க, அது அபச்சாரம் அபச்சாரம் காதில் பொத்திக்குவாங்களே சினிமாலாம் பார்க்கறோம் இல்லையா, அது போல இவர்களெல்லாம் அதை சாமி சரணம் சொன்னா இதுல காதுல பொத்திக்கூடிய கத்தோலிக்கர் கூட இருக்கிறார்கள். ஆனா இவர் தான் இப்படிப்பட்ட ஒரு விளக்கம் தருகிறார்கள். ஏன்? அவங்களுக்கு சாதகமா இருக்கிறவர்கள் இந்த விளக்கம் பொருந்தும், சாமி சரணத்துக்கு இந்த விளக்கம் பொருந்தாதான். எல்லாரும் ஒரு கடவுள் தானே கும்பிடுறோம், நற்கருணை முன்னாடி நின்று சாமிக்கு சரணம் சொல்றது. அப்ப எங்கேயோ ஒரு இடத்துல பிரச்சனை வருதுல்ல. அவர்கள் வேறு நம்பிக்கை, நாம் வேறு நம்பிக்கை. அதனால் வார்த்தையின் பொருளை இங்கே எடுக்க முடியாது.
எதை எடுக்க வேண்டும்? எந்த அடையாளத்தில், எந்த மார்க்கத்தை நான் சேர்ந்தவன்? இவர் சொல்ற வார்த்தையில, இந்த மேத்ஸ் வாத்தியார் சொல்ற வார்த்தையில நாம் எப்படி அதை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், அவரவர்கள் விரும்பிய மார்க்கத்தை அவரவர்கள் எடுத்துக்கொண்டார்கள் என்று சொல்கிறார். அந்த மார்க்கம் ஒவ்வொருவருக்கும் ஒரு மார்க்கம் இருக்கிறது, வழி. அந்த மார்க்கத்தில், அந்த மார்க்கத்தின் அடையாளமாக சொல்லப்படும் வார்த்தைகளை அவரவர்கள் தான் சொல்ல வேண்டும். இன்ஷா அல்லாஹ் இஸ்லாமியர்கள் சொல்வார்கள் இல்லையா? அல்லாஹ் the great, எல்லாம் அல்ல இறைவனாகிய அல்லாஹ் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அல்லாஹ்னா அங்கே அங்கேயும் கடவுள் தான். அவங்க ஒன்றும் கடவுளுக்கு ஒரு பேர் வைக்கல. கடவுள் உயர்ந்தவர், வாழ்க கடவுள், இதெல்லாம் சொல்றாங்க. ஏன் அதை நீங்க நற்கருணை முன்னாடி வந்துட்டு இன்ஷா அல்லாஹ் சொல்ல வேண்டியதானே? ஏன் சொல்லல? ஏன்னா அது அவர்கள் மார்க்கத்துக்குரிய அடையாள வார்த்தைகள். அதனால் கத்தோலிக்க மார்க்கத்துக்கு என்று ஒரு அடையாள வார்த்தை இருக்கிறது, அதுதான் மரியே வாழ்க. அப்ப பிரேஸ் த லார்டு, பிரேஸ் த லார்டு என்பது இந்த நற்கருணை ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், குறிப்பா அன்னை மரியாளை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், நான் அன்னை மரியாளை புகழ மாட்டேன், இயேசுவை மட்டுமே புகழ்வேன் என்று சொல்லும் பொருள்தான் இயேசு கே. இந்த கே வருதுல, அதை கவனிங்க. இயேசு கே புகழ், இயேசுக்கு புகழ் அப்படின்னு சொன்னா கூட பரவாயில்லைங்க. இயேசுக்கே புகழ்ங்கிறது அவங்க கொண்டு வந்த ஒரு வார்த்தை. அப்படின்னா புகழ்ச்சி மரியாளுக்கு அல்ல. அதேதான் இங்கிலீஷ்லயும் பிரேஸ் த லார்ட், த லார்ட் அப்படின்னா அவங்க குறிப்பா சொல்றோம். இந்த கே தான் அங்க வருது, த ஆண்டவருக்கு மட்டுமே புகழ்ச்சி அப்படின்னா அங்க யாரை ஒதுக்குறோம்? அன்னை மரியாளை ஒதுக்குகிறோம். அன்னை மரியாளை ஒதுக்கிவிட்டால் என்ன தவறு அப்படின்னு ஒரு கேட்கலாம். கிறிஸ்தவராக இருந்தால், கத்தோலிக்கராக இருந்தால் கேட்க மாட்டார். அன்னை மரியாளை ஒதுக்கிவிட்டால் என்ன தவறுங்கிறத இங்க சொல்ல வரோம். அதனால நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க. அது நான் போகிறேன், அதற்குள் போகிறேன். அந்த சாமி சரணம் என்பதை சொல்லி காட்ட கூட விடமாட்டார்கள் இவர்கள். இதே அடிப்படையில் தான் பிரேஸ் த லார்ட் அல்லது இயேசுக்கே புகழ் சொல்வதும் பாவமாகும். பாவம் அந்த இடத்தை குறிச்சிங்க. இப்ப சொல்லும் போது இது எப்படி பாவமாகும் அப்படின்னு அடுத்த கேள்வி வரும். உடனே கமெண்ட்ல போடாதீங்க. ஏன்னா பாவம் என்றால் என்ன அதை புரிந்து கொள்ள வேண்டும். பாவம் என்றால் உலகத்தார் ஒரு விளக்கம் தருகிறார்கள். கத்தோலிக்க திருச்சபை சிசிசி மூலம் ஒரு விளக்கம் தருகிறது. கத்தோலிக்க குருக்கள் உலகத்தார் விளக்கத்தை எடுத்து விளக்கலாம். அதனால் அது கத்தோலிக்க சபை சொல்லும் கருத்து அல்ல.
கத்தோலிக்க சபை சொல்லும் கருத்து என்று பார்க்கும் பொழுது அது நாம் சிசிசி என்ன சொல்கிறது, சிசிசி சிசிசி என்று அடிக்கடி சொல்வோம். அது என்னன்னா, அது விரிவாக்கம் பண்ணி சொன்னால் Catechism of the Catholic Church அப்படின்னு சொல்லி, அதுக்கப்புறம் வந்து கத்தோலிக்க திருச்சபையின் மறைக்கல்வி, அதாவது அதிகாரப்பூர்வமான மறைக்கல்வி என்று சொல்லி அதுல இத்தனை நம்பர்னு சொல்றதுக்குள்ள பெருசாயிரும். அதனால சுருக்கமா அதை சிசிசி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் சொல்லுவோம். இது திருவிழத்தில் எப்படி நம்பர் கொடுக்கப்படுகிறதோ அது போன்று கத்தோலிக்க திருச்சபையின் போதனைகளுக்கு நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கிறது சிசிசி என்ற நூலில், அதுங்க அதாவது மறைக்கல்வி நூலில். அதனால் மறைக்கல்வி போதிக்கும் பொழுது இதில் எந்த எண் எண் அடிப்படையில் நான் மறைக்கல்வி கற்றுக்கொள்கிறேன், மறைக்கல்வியை எந்த நம்பரின் அடிப்படையில் போதிக்கிறேன் என்று சொல்ல திருச்சபை நமக்கு அது வரிசைப்படுத்தி நம்பர் கொடுத்து போதிக்கிறது. அதனால் சிசிசி சொல்லி ஒரு நம்பர் சொல்வோம். அதை நீங்கள் சிசிசி புத்தகத்தை எடுத்து ஒவ்வொரு கத்தோலிக்கர் வீட்டிலும் இருக்க வேண்டிய புத்தகம் சிசிசி புத்தகம். ஏன்னா அதுதான் நமக்கு மறைக்கல்வி. அதாவது இன்னும் சொல்ல போனால் திருவிவிலியத்தை விட மேன்மையானது என்று சொல்லலாம். ஏன் திருவிவிலியத்தோட மேன்மையானதுன்னா, திருவிவிலியத்தின் கருத்துக்களை இரண்டாயிரம் ஆண்டுகளாக நம் புனிதர்கள் விளக்கியிருக்கிறார்கள்.